Tamil Nadu எந்த நிலைமையில் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறதுக்கும், வடநாட்டிலேருந்து எந்த அளவுக்கு முன்னோக்கி பார்வையில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதையும், நாம் மக்களுக்கு பின்னாடி எந்த வகையான இடைச்சல்கள் பெயர்களும் இல்லாமல் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு முக மூல முக்கிய காரணமாக இருப்பவர் பெரியார் தான். அவர் இல்லாமல் தமிழ்நாட்டின் வரலாற்றை எழுதுவது என்பது சரியாகவும் இருக்காது, எழுதவும் முடியாது. தமிழுக்கு என்ன செய்தார் பெரியாருங்கிற பேர்லேயே நூல்கள் வந்திருக்கு. இதெல்லாம் மூலியமா தமிழ்நாட்டுக்கும் tamil மொழிக்கும் எழுத்து சீர்திருத்தத்தில் என்னென்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. அவர் கடவுளை மட்டும் எதிர்த்தாருன்னு சொல்கிறத விட கடவுளை எந்த வகையில் எதிர்த்தார், ஏன் எதிர்த்தாருங்கிறது புரிதல் பல பேர்த்துக்கு இல்லாமல் இருக்குது. அந்த புரிதலை மக்களுக்கு கொண்டு வந்ததில் பெரியார் வந்து அவரோட எழுத்துக்களை படித்தா தான் தெரியும். இன்றைக்கு பல்வேறு இளைஞர்கள் வந்து பெரியாரையும் காரல் மார்க்ஸ், எங்கல்ஸ் அப்படி போன்ற மேலை நாட்டு சிந்தனையாளர்கள் தூக்கி அவங்கள கொண்டாடுகிற அளவுக்கு பெரியாரை பற்றி பலருக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் சொல்லப்போனால் கேரளத்திலேயே வைக்கம் விடுதலைக்காக போராடிய பெரியார் அவர்கள் கேரளத்தில் என்ன பண்ணார் அப்படிங்கிற செய்தியே நிறைய பேருக்கு கேரள மக்களுக்கே தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் மாறுவதற்கு பெரியாரை பற்றிய நூல்கள் இன்னும் நிறைய வர வேண்டும். அவர் சாதி எதிர்ப்பு மட்டும் இல்லாமல் கடவுள் எதிர்ப்பு, மத நம்பிக்கை எதிர்ப்பு, தீண்டாமை, ஆரிய திராவிட பண்பாட்டு கூறுகள்லாம் அவர் எப்படி பார்க்குறாரு, அவர் ராமாயணத்தையும் திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் சிலப்பதிகாரத்தையும் ஏன் எரிக்க வேணும்னு சொன்னார், எந்த காரணத்துக்காக சொன்னார், இது ஏன் திராவிட மொழியை வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழி, அதாவது tamil மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொல்கிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பல்வேறு புத்தகங்களை படிக்கிறது மூலியமா பிறர் கூறுகிற கருத்துக்களை விட நம்மளா தெரிஞ்சுக்கிற நிறைய கருத்துக்களை இங்கே தெரிஞ்சுக்க முடியுது.